அனைத்தையும் அவதானிக்கும் நூற்று மூன்று தசம் ஆறு நூற்று மூன்று தசம் நான்கு Sooriyan F M. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர்
சுல்தான் அசார்டீன்,
மனோபிரியா வாமதேவன்.
செய்தி ஆசிரியர் மேகலா ஸ்ரீனிவாசகம்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
தமிழ் மக்கள் தொடர்ந்தும் அரசியல் அனாதைகளாக வீதியில் போராடுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் உணவு தவிர்ப்பு போராட்டம் எட்டாவது நாளாக தொடர்கிறது. பலரின் உடல்நிலை மோசமடைந்துள்ளது. அரசாங்கம் அசம்பந்த போக்கை கடைபிடிக்குமானால் தொழிற்சங்க நடவடிக்கை தீவிரப்படுத்துவதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரித்துள்ளது. கிவுல்லோயா திட்டத்திற்கு எதிரான போராட்டம் மக்களை அரசியல் பகடைக்காயாக்க வேண்டாம் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. பிரித்தானிய பிரபுக்கள் சபையின் உறுப்பினர் லோர்ட் மண்டல்சன் தொழிலாளர் கட்சி உறுப்பினர் பதவியிலிருந்து விலகியுள்ளார்.
உள்நாட்டுச் செய்திகள்.
ஆசிரியர் சேவையில் உள்வாங்குமாறு வலியுறுத்தி ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் முன்னெடுத்து வரும் உணவு தவிர்ப்பு போராட்டம் இன்று எட்டாவது நாளாகவும் தொடர்கின்றது. இந்த போராட்டத்தை மேலும் தீவிரப்படுத்தும் வகையில் இன்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக பாரிய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளதாக பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. இதனிடையே இந்த உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்றுள்ள பலரது உடல்நிலை மோசமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மற்றுமொரு உத்தியோகத்தரின் உடல்நிலை நலிவடைந்த நிலையில் அவசர சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய மருத்துவமனையில் நேற்று மாலை அனுமதிக்கப்பட்டார். இவருடன் சேர்த்து இதுவரை ஆறு பேர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த ஆறு வருடங்களுக்கும் அதிக அளவிலான காலம் பாடசாலைகளில் கற்பித்தல் பணிகளில் ஈடுபட்டு வரும் தங்களை எவ்வித நிபந்தனையுமின்றி ஆசிரியர் சேவையில் நிரந்தரமாக இணைக்க வேண்டும் என்பதே இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் பிரதான கோரிக்கையாக உள்ளது. இந்த போராட்டம் தீவிரமடைந்துள்ள நிலையில் நாளை மாலை ஆறு மணிக்கு ஜனாதிபதியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினால் முன்னெடுக்கப்படும் தொடர் தொழிற்சங்க நடவடிக்கையில் தங்களது தரப்பினர் ஈடுபடப் போவதில்லை என மருத்துவ நிபுணர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. மருத்துவ நிபுணர்கள் சங்கம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய மருத்துவ நிபுணர்கள் நாடளாவிய ரீதியில் நோயாளர்களுக்கு தடையின்றி மருத்துவ சேவையினை வழங்க உள்ளதாக அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே தங்களது விடயத்தில் அரசாங்கம் தொடர்ந்து அசம்பந்த போக்கை கடைபிடிக்குமானால் தொழிற்சங்க நடவடிக்கை தீவிரப்படுத்தப்படும் என அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரித்துள்ளது. அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் மருத்துவர் வாசன் ரத்னசிங்கம் எமது செய்திச் சேவைக்கு இந்த விடயத்தை தெரிவித்தார்.
இன்றைய தினம் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட தொழிற்சங்க நடவடிக்கையானது இரண்டாவது வாரமும் தொடர இருக்கின்றது. இதிலே பிரதானமாக கடந்த காலங்களிலே நாங்கள் தொழிற்சங்க நடவடிக்கையாக ஐந்து விடயங்களை அமல்படுத்தியிருந்தோம். இந்த ஐந்து விடயங்களையும் நாங்கள் தொடர்ச்சியாக கடைபிடிப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். இந்த ஐந்து தொழிற்சங்க நடவடிக்கைக்கு மேலதிகமாக எங்களுடைய விசேட வைத்திய நிபுணர்கள் இன்றிலிருந்து தாங்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வைத்தியசாலைகளிலே மாத்திரம் தங்களுடைய சேவையை தொடர்வதற்கு தீர்மானித்திருக்கிறார். அதே போன்று அவர்கள் தங்களுடைய வைத்தியசாலைக்கு மேலதிகமாக சென்று சேவை புரிவதற்கு எந்தவித மேலதிக கொடுப்பனவோ அல்லது போக்குவரத்து வசதிகளோ அல்லது போக்குவரத்து கொடுப்பனவுகளோ செய்து கொடுக்கப்படவில்லை. இந்த நிலையிலே எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையாக விசேட வைத்திய நிபுணர்கள் தங்களுக்குரிய வைத்தியசாலைகள் அன்றி மேலதிகமாக கவரப் செய்யும் வைத்தியசாலைகளிலே சேவை புரிவதை நிறுத்தியிருக்கின்றார்கள். சேவை புரியும் நிலையங்களாக நூற்றி அறுபத்தி நாலு சுகாதார நிலையங்கள் அறியப்பட்டிருக்கின்றன நாடளாவிய ரீதியிலே. ஆகவே இந்த நிலையங்களிலே சேவைகள் பாதிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன. அதே போன்று எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையின் காரணமாக ஏற்படுகின்ற சேவை குறைபாட்டுக்கு முற்றுமுழுதாக சுகாதார அமைச்சும் அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும். எங்களுடைய கோரிக்கைகள் இனிவரும் காலங்களில் கூட நிறைவேற்றப்படாமல் அரசாங்கம் தொடர்ச்சியாக இழுத்தடிக்குமானால் அல்லது உதாசீனம் செய்யுமாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை மேன்மேலும் தீவிரப்படுத்த வேண்டி வரும். ஆகவே இன்றிலிருந்து ஆரம்பிக்கப்படும் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையானது மிகவும் இறுக்கமாக கடைபிடிப்பதற்கு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்திருக்கிறது.
தமிழ் மக்கள் தொடர்ந்தும் அரசியல் அனாதைகளாக வீதியில் போராடிய வண்ணமே உள்ளதாக புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் க இன்பராசா தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்துரைத்த போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார்.
இன்று பதினேழு வருஷங்களும் கடந்த நிலையில இன்றைக்கு எங்களுடைய மக்கள் மட்டுமல்லாது இன விடுதலைக்காக உண்மையாக நேர்த்தியாக உறுதியாக எங்களோட மக்களுக்காக கேடயமாக நின்ற போராளிகளும் அனாதரவாக நிற்கின்றார்கள். எங்களுடைய மக்கள் காலகாலமாக விட்ட தவறை இனிமேலும் விடக்கூடாது என்றதுக்காக காலத்தின் தேவை கருதி நாங்கள் இந்த செய்தியை கொண்டு வந்து நிற்கின்றோம். இப்போது தற்போது சர்வதேசத்திலே இருக்கின்ற உலகெங்கும் வாழ்கின்ற தமிழ் மக்கள் மத்தியிலே போய் சேரணும் என்றதுக்காக தேர்தலிலே போராளிகளாகிய நாங்கள் களம் இறங்குறதுக்காக நாங்கள் இப்ப துணிஞ்சு இப்ப எட்டு வருஷ காலமாக ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இன்று வரைக்கும் நாங்க ஜனநாயகத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இருபத்தி ஏழு வருஷங்கள் ஆகியும் எங்கட தமிழ் மக்களுக்கு ஒரு அரசியல் தீர்வு கிடைக்க இல்லை. இனிமேலும் கிடைக்குமா என்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்கின்றது.
கிவுல் ஓயா திட்டத்திற்கு எதிரான போராட்டத்தில் அப்பாவி மக்களை அரசியல் பகடை காயாக்க வேண்டாம் என வவுனியா மாநகர சபையின் எதிர்க்கட்சி உறுப்பினர் சு பிரேமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். வவுனியாவில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்துரைக்கும் போது அவர் இந்த விடயத்தை வலியுறுத்தியுள்ளார்.
இந்த கீழோயா திட்டம் எமது நிலம் எமது மண் எமக்கு வேண்டும். இது முப்பது வருடங்களுக்கு முன்னரே எமது உறவுகள் கேட்ட ஒரு வார்த்தை. எமது மண் எமக்கு வேண்டும் என போராடியவர்கள் முத்திரை குத்தி அவர்கள் ஆயுதமேந்தி போராடியதை நான் ஒருபோதும் ஏற்க மாட்டேன் என்று பொதுவெளியிலும் மீடியாக்கள் மூலமாகவும் பகிரங்கமாக வழியிட்டவர்களின் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற கீழோயா எதிர்ப்பு திட்டம். ஏற்கனவே யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட எமது உறவுகளை மீண்டும் போராட்டத்துக்கு அழைத்து எமது அவர்களின் பெற்றோர்கள், சகோதரர்கள், உறவினர்களையும் பல்கிடாயாக்கும் எண்ணம்தான். நெடுங்கேணிக்கு உங்கள் உறவுகளை கூட்டி வந்து போராடுங்கள், நாங்களும் பெற தயாராக இருக்கின்றோம். ஆனால் அப்பாவி மக்களையும் போராட்டத்தில் ஏற்கனவே பாதிக்கப்பட்ட மக்களையும் அழைத்து அவர்களை மீண்டும் பலிக்கடாயாக்கி உங்கள் அரசியல் வேட்கையை தணிக்க முயலாதீர்கள்.
பதினெட்டு வயதிற்கு உட்பட்ட சிறுவர்கள் சட்டவிரோத தொழிலில் ஈடுபடுவதும் அதனை மறைப்பதற்காக பாடசாலை சீருடை அணிவதும் கண்டறியப்பட்டுள்ளதாக தொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது. ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் தொழில் அமைச்சின் செயலாளர் எஸ் எம் பியதிஸ்ஸ இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். கடுமையான பொருளாதார பிரச்சினைகளை எதிர்நோக்கும் குடும்பங்களைச் சேர்ந்த சிறுவர்கள் வருமானம் ஈட்டும் செயல்களில் ஈடுபட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த சிறுவர்கள் பாடசாலை கல்வியை நிறைவு செய்து வீடு திரும்பும் தோற்றத்தை ஏற்படுத்துவதற்காக பாடசாலை சீருடையை அணிந்து பல்வேறு வருமானமீட்டும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வரும் சம்பவங்கள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த விடயம் தொடர்பில் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சுடன் இணைந்து சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளதாகவும் தொழில் அமைச்சின் செயலாளர் எஸ் எம் பியதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
பிரித்தானிய பிரபுக்கள் சபையின் உறுப்பினர் ரோன் மண்டல்சன் தொழிலாளர் கட்சியின் உறுப்பினர் பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். அமெரிக்க பாலியல் குற்றவாளி ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடனான தொடர்புகளால் கட்சிக்கு மேலும் சிரமத்தை ஏற்படுத்த விரும்பவில்லை என்று கூறி அவர் தனது பதவி விலகலை அறிவித்துள்ளார். இதற்கமைய லோர்ட் மண்டல்சன் பதவி விலகல் கடிதத்தை கட்சியின் பொதுச் செயலாளருக்கு அனுப்பியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. லோர்ட் மண்டல்சனுடன் இணைக்கப்பட்ட வங்கி கணக்குகளுக்கு ஜெஃப்ரி எப்ஸ்டீன் எழுபத்தையாயிரம் அமெரிக்க டாலர் பணத்தை செலுத்தியுள்ளதாக அமெரிக்க நீதி திணைக்களத்தினால் அண்மையில் வெளியிடப்பட்ட வங்கி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுகளில் லோர்ட் மண்டல்சனை குறிப்பிட்டு தலா இருபத்தையாயிரம் அமெரிக்க டாலர் என்ற அடிப்படையில் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் பணம் அனுப்பியுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த நிலையிலேயே லோர்ட் மண்டல்சன் தொழிலாளர் கட்சி உறுப்பினர் பதவியில் இருந்து விலகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
கிழக்கு யுக்ரைனில் ரஷ்யா மேற்கொண்ட ஆளில்லா வானூர்தி தாக்குதலில் பனிரண்டு சுரங்க தொழிலாளர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். யுக்ரைனின் மிகப்பெரிய தனியார் வலுசக்தி நிறுவனம் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் மேலும் பதினைந்து பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பணியை நிறைவு செய்த தொழிலாளர்களை ஏற்றிச் சென்ற பேருந்தை இலக்கு வைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இலங்கையின் வாகன இறக்குமதி செலவு இரண்டு பில்லியன் டாலரை கடந்துள்ளது. டிசம்பர் மாத தரவுகளுக்கு அமைய இலங்கை மத்திய வங்கி இந்த விடயத்தை அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் மாத்திரம் தனிப்பட்ட மற்றும் வணிக தேவைகளுக்காக முன்னூற்று ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான வாகனங்கள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. இதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் மொத்த வாகன இறக்குமதி செலவு இரண்டு தசம் பூஜ்ஜியம் நான்கு ஏழு பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான மொத்த வாகன இறக்குமதியில் தனிப்பட்ட பாவனைக்கான வாகன இறக்குமதிக்காக மாத்திரம் ஒன்று தசம் ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவிடப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி குறித்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
இலங்கை அணியுடனான இரண்டாவது இருபதுக்கு இருபது போட்டியில் இங்கிலாந்து அணி ஆறு விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றது. கண்டி பல்லேகலை மைதானத்தில் இடம்பெற்ற இந்த போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இங்கிலாந்து அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. அதன்படி முதலில் துடுப்படுத்த ஆடிய இலங்கை அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள் நிறைவில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நூற்று எண்பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றது. துடுப்பாட்டத்தில் இலங்கை அணி சார்பில் பவன் ரத்நாயக்க நாற்பது ஓட்டங்களையும், கமில் மிஷார முப்பத்தாறு ஓட்டங்களையும், பெத்தும் நிசங்க முப்பத்து நான்கு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். தொடர்ந்து நூற்று தொன்னூறு ஓட்டங்கள் என்று வெற்றி இலக்கை நோக்கி பதிலளித்தாடிய இங்கிலாந்து அணி ஏழு தசம் இரண்டு ஓவர்களில் இரண்டு விக்கெட்டுகளை இழந்து ஐம்பத்தேழு ஓட்டங்களை பெற்றிருந்த போது மழை குறுக்கிட்டதால் போட்டி இடைநிறுத்தப்பட்டது.
பின்னர் டக்வர்த் லூயிஸ் முறையில் போட்டி பதினேழு ஓவர்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டு வெற்றி இலக்கு நூற்று அறுபத்தெட்டு ஓட்டங்களாக மாற்றப்பட்டது. அதற்கமைய போட்டி மீள ஆரம்பமான நிலையில் புதிய இலக்கை நோக்கி துடுப்பாட்டத்தை ஆரம்பித்த இங்கிலாந்து அணி பதினாறு தசம் நான்கு ஓவர்களில் நான்கு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து வெற்றி இலக்கை கடந்தது. இங்கிலாந்து அணி சார்பில் டொம் பென்டன் ஐம்பத்து நான்கு ஓட்டங்களையும், ஜோஸ் பட்லர் முப்பத்தொன்பது ஓட்டங்களையும், அணித்தலைவர் ஹாரி புரூக் முப்பத்தாறு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். இந்த வெற்றி ஊடாக மூன்று போட்டிகள் கொண்ட இலங்கை அணியுடனான தொடரை இங்கிலாந்து அணி இரண்டிற்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் கைப்பற்றியுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் மக்கள் தொடர்ந்தும் அரசியல் அநாதைகளாக வீதியில் போராடுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் உணவு தவிர்ப்பு போராட்டம் எட்டாவது நாளாக தொடர்கின்றது. பலரின் உடல்நிலை மோசமடைந்துள்ளது. அரசாங்கம் அசமந்த போக்கை கடைபிடிக்குமானால் தொழிற்சங்க நடவடிக்கையினை தீவிரப்படுத்துவதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரித்துள்ளது. கிவுல்லோயா திட்டத்திற்கு எதிரான போராட்டம் மக்களை அரசியல் பகடை காயாக்க வேண்டாம் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. பிரித்தானிய பிரபுக்கள் சபையின் உறுப்பினர் லோர்ட் மண்டல்சன் தொழிலாளர் கட்சி உறுப்பினர் பதவியிலிருந்து விலகியுள்ளார்.
இத்துடன் சூரியனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மதியம் பன்னிரண்டு முப்பதுக்கு.